நேர்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கின்றோம் Tube Leader பக்கத்தினூடாக. நேற்றைய தினம் இடம்பெற்ற அசம்பாவிதம், அதாவது தமிழகத்திலே ஏற்பட்ட அசம்பாவிதம், கரூர் மாவட்டத்திலே ஏற்பட்டிருக்கின்ற அசம்பாவிதம் இந்தியாவையே உலுக்கியிருக்கின்றது, தமிழ்நாட்டையே உலுக்கியிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கலந்து கொண்ட அரசியல் பரப்புரை நிகழ்வொன்றிலே ஏற்பட்ட அசம்பாவிதம் 40 உயிர்கள் இழக்கப்பட்டிருக்கின்றது. பல நூற்றுக்கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் பலர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இந்த அடிப்படையிலே தான் இந்த நிகழ்வு இந்தியாவையே உலுக்கி போட்டிருக்கின்றது. இந்த பின்னணியிலே தான் தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கின்ற மு.க. ஸ்டாலின் அவர்கள் உயிரிழந்தவர்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாவை இப்போது அறிவித்திருக்கின்றார். இந்த அடிப்படையிலே தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் நிவாரணத் தொகையாக 20 லட்சம் ரூபாவை அவர் அறிவித்திருக்கின்றார். நாட்டிலே இருக்கின்ற ஆளும் கட்சி, எதிர்கட்சி, இதர கட்சிகள் எல்லாம் இப்போது அனுதாபங்களை தெரிவித்து வருகின்ற இந்த காலகட்டத்திலே நடிகர்களும் தங்களுடைய அனுதாபங்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் தங்களுடைய அனுதாபத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களும் தன்னுடைய அனுதாபத்தை பதிவு செய்திருக்கின்றார். இப்படி மாறி மாறி அனுதாபங்கள் இடம்பெற்று வருகின்றது. இந்த அடிப்படையிலே தான் நேற்றைய தினம் கரூர் மாவட்டத்திலே இடம்பெற்ற அரசியல் பரப்புரை நிகழ்வொன்றிலே ரசிகர்களை, அதாவது தங்களுடைய ஆதரவாளர்களை உற்சாகப்படுத்துவதற்கு விஜய் தன்னுடைய பாணியிலே பல நக்கல்கள், நையாண்டிகள் இவைகளை செய்திருக்கின்றார். இந்த அடிப்படையிலே தான் செந்தில் பாலாஜியை நோக்கி பாட்டிலுக்கு 10 ரூபாய், பாட்டிலுக்கு 10 ரூபாய் என்ற கோஷமெல்லாம் ரசிகர்கள் மத்தியிலே இன்னும் ஆரவாரத்தை, உற்சாகத்தை கூட்டியிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே தான் பரப்புரையை நோக்கி கற்கள் வீசப்பட்டிருக்கின்றது, ஏனைய பொருட்கள் வீசப்பட்டிருக்கின்றது. இப்படி வீசப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த வேளையிலே தான் இவ்வாறான சோக நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றது, தள்ளுமுள்ளுகள் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே மூச்சு திணறி பலர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே 10 பேர் தான் உயிரிழந்தார்கள் என்று கூறப்பட்டது. அது நிமிடங்கள், மணித்தியாலங்கள் செல்ல செல்ல இன்று பெண்கள், சிறுவர்கள், வயோதிபர்கள் உட்பட 40 பேர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற சோக சம்பவம் மனதை உலுக்கியிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் விஜய் அவர்கள் நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த நிகழ்விலே மக்கள் பாதிக்கப்பட்ட போது, மக்கள் உயிரிழந்து அல்லோல கல்லோலப்பட்ட போது, மக்களை கிஞ்சித்தும் கவனிக்காமல் ஓடிச் சென்று விட்டார் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு, ஒரு விமர்சனம் இருக்கின்றது. இருந்தாலும் விஜய் அவர்கள் தங்களுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அந்த இடத்திலே இருப்பது பொருத்தம் அல்லாத ஒரு நிகழ்வு. பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அவர் அந்த இடத்தை விட்டு விலகிச் சென்றிருக்க முடியும். இப்படி பல்வேறு சோக நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றது. உடனடியாக தமிழகத்தினுடைய முதல்வர் கரூர் நோக்கி விரைந்திருக்கின்றார். இது ஒரு சோக சம்பவமாக பதிவாகி இருக்கின்றது. தமிழகத்தினுடைய அரசியல் கட்டமைப்பிலே ஒரு கருப்பு நாளாக கூட இது பதிவாகி இருக்கின்றது என்பதுதான் வரலாற்றிலே ஒரு கரைபடியாத ஒரு நாளாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பது மனதுக்கு கொஞ்சம் கனதியாக இருந்தாலும், தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை பொறுத்தவரையிலே தமிழ்நாட்டிலே தன்னுடைய கட்சிக்கு தனக்கென்று தனித்துவமான ஆதரவாளர்களை கொண்ட ஒருவராக இருக்கின்றார். அவருடைய கட்சி இப்போது தமிழக அரசியல் பரப்பிலே நிச்சயமாக அதிர்வலைகளை ஏற்படுத்துகின்ற சக்தியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தேர்தல் நிபுணர்கள், அரசியல் நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த அடிப்படையிலே எதிர்க்கட்சி, ஆளும் கட்சி என்று இருக்கின்ற அந்த தமிழகத்திலே விஜய் மீது, புதிதாக வந்த விஜய் மீது பல்வேறு விமர்சனங்கள், விமர்சன கணைகள், போட்டிகள், பொறாமைகள் என்று பலர் இருக்கின்றது. நேற்றைய தினம் மு.க. ஸ்டாலினிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மிக அழகாக பதில் கூறியிருக்கின்றார். இந்த துயர சம்பவத்துக்கான ஒரு விசேட ஆணையகம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆணையகத்தினுடைய தீர்ப்புகள் வரும் வரை நாங்கள் எதையுமே சொல்ல முடியாது. அதன் பிறகுதான் சட்ட நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே அவருடைய துணியிலே அவர் பேசியிருக்கின்றார். இப்போது தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இப்போது இறங்கி அடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் அமைதியாக இருந்த தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பிரதானிகள் இன்று முழு குற்றச்சாட்டையும் ஆளுங்கட்சியிலே, அதாவது திமுகவின் பக்கம் பந்துகளை அடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த பின்னணியிலே தான் நேற்றைய தினம் கரூர் மாவட்டத்திலே இடம்பெற்ற அந்த அரசியல் பரப்புரை நிகழ்விலே ஏற்கனவே கற்கள் வீசப்பட்டிருந்தது, இதர பொருட்கள் வீசப்பட்டிருந்தது, மின் துண்டிப்பு ஏற்பட்டிருந்தது. இந்த மின் துண்டிப்புக்கு பின்னால் இருக்கின்ற சக்தியாக காவல்துறையினரை அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். இப்படி பல குற்றச்சாட்டுகள் இடம்பெற்றிருந்தாலும் 40 உயிர்கள் இழக்கப்பட்டிருக்கின்றது சோக சம்பவம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருந்தாலும் அரசியல் நிகழ்வுகளிலே, அரசியல் காலங்களிலே இவ்வாறான நிகழ்வுகள் உலகளாவிய ரீதியிலே ஏற்படுவது வழக்கமான ஒன்றாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மிக முக்கிய பிரதானிகளாக இருக்கின்ற புஸ்ஸி ஆனந்த் உட்பட 4 பேருக்கு எதிராக புகார் அளிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழகத்தினுடைய ஆட்சி கதிரையை எப்போதும் சினிமா துறை சார்ந்தவர்கள் தான் அலங்கரித்திருக்கின்றார்கள் மிக அதிகமாக. அந்த அடிப்படையிலே பேரறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், அதே நேரத்திலே எம்ஜி ராமச்சந்திரனாக இருக்கட்டும், அதே நேரத்திலே ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், இப்படி மாறி மாறி தமிழகத்தினுடைய ஆட்சி கதிரையை அலங்கரித்தவர்கள் தமிழ் திரைத்துறை சார்ந்தவர்கள் என்பதை இந்த இடத்திலே கோடிட்டு காட்டியாக வேண்டும். ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும் அதே நேரத்திலே கருணாநிதி இருந்த போதும் தமிழகத்தினுடைய மிக பெரும் நடிகர்களாக இருக்கின்ற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அதே போல கமல்ஹாசன் போன்றவர்கள் அரசியலுக்கு வர அச்சப்பட்டார்கள். அவர்களை இரண்டு பெரும் துருவங்களை எதிர்த்து அரசியல் களத்துக்கு வருவதென்பது அவர்களுக்கு மிக பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் விஜய் அவர்களை பொறுத்தவரையிலே மிக தன்னுடைய வயதிலே மிக துணிச்சலாக இப்போது தென்னிந்தியாவிலே அதிக சம்பளம் பெறுகின்ற ஒரு நடிகராக இருந்த போதும் அதனை நிறுத்திவிட்டு மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற உந்துதலோடு களமிறங்கிய ஒருவராக விஜய் அவர்கள் இருக்கின்றார்கள். இருந்தாலும் விஜய் அவர்களுடைய அரசியல் பரப்புரை என்பது பல நக்கல்கள், நையாண்டிகள் இவைகளை அடியொட்டியதாகவே இருந்து வந்திருக்கின்றது. இலங்கையினுடைய கச்சதீவு தொடர்பாக அவர் பேசியிருந்தார். இலங்கைக்கு சொந்தமாக கச்சதீவு இருந்தும் கூட அந்த கச்சதீவை மீட்க வேண்டும் என்று மக்களை உசுப்பேத்துகின்ற பல நையாண்டிகள் நிறைந்த அரசியல் பரப்புரையாக அவருடைய அரசியல் பரப்புரை கடந்த காலங்களிலே இருந்திருக்கிறது. இவைகளை தவிர்த்துக் கொள்வதன் ஊடாக விஜய் தமிழகத்தினுடைய அரசியல் களத்திலே இன்னும் இன்னும் ஜொலிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் சுட்டிக்காட்டியாக வேண்டும். அந்த அடிப்படையிலே நேற்று நடைபெற்ற கரூர் மாவட்டத்திலே இடம்பெற்ற இந்த சோக சம்பவம் உலகளாவிய ரீதியிலே, ஏன் இந்திய மக்கள் மத்தியிலே ஒரு உலுக்குதலை ஏற்படுத்தியிருக்கிறது. இவ்வாறான சோக நிகழ்வுகள் தமிழகத்திலே இதுவரை காலமும் இடம்பெறவில்லை. அரசியல் போராட்டங்கள் ஊடாக இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் அரசியல் பரப்புரை நிகழ்வொன்றிலே இவ்வாறான சோக நிகழ்வுகள், 40 உயிர்கள் இழக்கின்ற அளவுக்கு இவ்வாறான நிகழ்வுகள் பதிவாகவில்லை. இது முதல் தடவையாக இருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் 2026 தேர்தல் களத்திலே ஆட்சி மாற்றமாக இருந்தாலும், அதாவது விஜய்க்கு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி அதிகாரத்தை கொடுப்பதாக இருந்தாலும், இல்லை என்றால் மு.க. ஸ்டாலினுக்கு மீண்டும் ஆட்சி கதிரையை வழங்குவதென்றாலும் இந்த கரூர் மண்ணிலே நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த சோக நிகழ்வு நிச்சயமாக ஆதிக்கம் செலுத்தும். இரண்டு தரப்புகள் மத்தியிலே நிச்சயமாக ஆதிக்கம் செலுத்தப் போகின்றது பிரச்சார மேடைகளிலே. எது எவ்வாறாக இருந்தாலும் சட்ட ரீதியான முன்னெடுப்புகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கு பின்னால் சூழ்ச்சிகள் இருந்தால், ஆளுந்தரப்பினுடைய சூழ்ச்சிகள் இருந்தால் நிச்சயமாக விஜய் அவர்கள் தமிழகத்தினுடைய ஆட்சி கதிரையை அலங்கரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இருந்தாலும் இந்த கரூர் மாவட்டம் ஏற்படுத்தியிருக்கின்ற இந்த சோக நிகழ்வு நாங்கள் எப்போதுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. நாங்கள் எவ்வளவுதான் இழப்பீடுகளை வழங்கினாலும், எவ்வளவு நிவாரணங்களை கொடுத்தாலும் 40 உயிர்களை இழந்திருக்கின்றோம். பலர் இன்னும் வைத்தியசாலைகளே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். எனவே இழந்த உயிர்கள் மீண்டும் திரும்ப போவதில்லை. ஆனால் ஆட்சிகள், அதிகாரங்கள் நிச்சயமாக மாறி மாறி வரும் போகும். ஆனால் மக்கள் இழந்தவர்களை நாங்கள் மீண்டும் பெறப்போவதில்லை என்பதை தமிழகத்தினுடைய அரசியல் களம் நன்றாக உணர்ந்து எதிர்வரும் காலகட்டத்திலே இடம்பெறப் போகின்ற தமிழகத்தினுடைய அந்த தேர்தல் களத்திலே ரசிகர்கள், ஆதரவாளர்கள் தங்களுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நடக்க வேண்டும் என்பதை இந்த Tube Leader பக்கத்தினூடாக தெரிவித்து நாங்கள் விடைபெறுகின்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.